அல்லாஹ் முஸ்லிம்களை இஸ்லாத்தை வெளிப்படுத்துவதற்காக படைத்தான். முஸ்லிம்கள் இஸ்லாத்தை மூடி மறைத்து விட்டோம். ஆகையால் இன்னைக்கு நம்ம மட்டும் பிரியாணி ஆக்கி சாப்பிடுறது இது தவறு, நம்ம மட்டும் கறி சாப்பிடுறது இது தவறு. நிறைய மக்கள் கேட்கிறாங்க வந்து குர்பானி கறியை முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தரலாமா? முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு நிறைய கொடுக்கும் அனுமதி இருக்கு மார்க்கத்துல. சில உலமாக்கள் வந்து அதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்துச்சு, இப்ப இல்ல. இப்ப சொல்றாங்க இல்ல இல்ல எல்லாத்துக்கும் கொடுங்க. ஏன் தெரியுமா? இந்த மாமிசம் உள்ளே சென்றால் உள்ளே இருக்கக்கூடிய கசடுகளை நீக்கிவிடும், அழுக்குகளை நீக்கிவிடும், பெருமையை நீக்கிவிடும், பொறாமையை நீக்கிவிடும், பண்பை தரும், அன்பை தரும், அமைதியை தரும், அடக்கத்தை தரும், ஆணவத்தை குறைத்துவிடும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்திருக்கு. இது ஒரு புனிதமான ஒரு அமல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் கொடுத்து வாரி வழங்க தௌஃபீக் செய்வானாக. மூணாவது குர்பானியில முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எப்படி ஆடு அறுக்கிறோம், இப்படி ஆடு அறுக்கிறதுக்கு முக்கியம் இல்லை, நம்முடைய கெட்ட ஆசையா இருக்கிறதா முக்கியம். அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, தீனுக்கு மாற்றமாக, நபிக்கு மாற்றமாக எந்த எந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கோ அதுக்கு கத்தி வைங்க. சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஜ்ர் தொழுகையில தூக்கம் வருதா, அங்க வைங்க கத்தி. இன்னைக்கு எப்படி ஃபஜ்ர் கூட்டம் வந்துச்சு, ஏன் நாளைக்கு வர மாட்டேங்குது? ஆசைக்கு முக்கியத்துவமா? முஸ்லிம்கள் ஆசைக்கு அடிமை இல்லை, முஸ்லிம்கள் காசுக்கு அடிமை இல்லை, முஸ்லிம்கள் பணத்துக்கு அடிமை முஸ்லிம்கள் இல்லை. யாருக்கு அடிமைங்க சொல்லுங்க? அல்லாஹ்வுக்கு அடிமையா வாழ்ந்து.